Welcome to Centum in Maths. இந்த கொஷின் பாருங்கள். இரு எண்களின் மீ பே கா இரண்டு மற்றும் அதன் மீ சீமா நூற்றி ஐம்பத்தி நாலு. இவ்விரு எண்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு எட்டு எனில் அவற்றின் கூடுதல். ஸோ எல்சிஎம்மும் ஹெச்சிஎஃப்பும் கொடுத்துட்டாங்க. அந்த எண்ணோட டிஃப்ரென்ஸ் வந்து எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த எண்களோட கூடுதல் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த நம்பரே தெரியாது, ஆனால் ஸோ அந்த நம்பரோட அடிஷன் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச ஒரே ஃபார்முலா, ரெண்டு எண்ணை மல்டிப்ளை பண்ணால் எல்சிஎத்தையும் ஹெச்சிஎஃப்பையும் மல்டிப்ளை பண்ணுறதுக்கு ஈக்குவல், இது மட்டும் தான் தெரியும். ஸோ அந்த ரெண்டு நம்பரும் என்னன்னு தெரியாது. அதனால நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா, எல்சிஎம் என்னன்னு கொடுத்துருக்காங்க, டூ மீ பே கா மீ சீமா நூற்றி ஐம்பத்தி நாலு, ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் முந்நூற்றி எட்டு. ஸோ அதை வந்து நான் ஃபேக்டரைஸ் பண்ணுறேன். பண்ணால் என்ன வரும்? டூவால் பண்ணால் நூற்றி ஐம்பத்தி நாலு. அடுத்து திரும்பவும் பண்ணால் எழுபத்தி ஏழு. ஓ ஏழு ஏழு பதினாலு, மீதி ஒன்று வரும். அதை திரும்ப போட்டால் எழுபத்தி ஏழு, ஏழால் போட்டால் பதினொன்று. ஸோ இதுதான் நம்பர். இதை வந்து ரெண்டாக செப்பரேட் பண்ணலாம். அதாவது நான் எப்படி பார்க்குறேன்னா, செவன் டூ சார் ஃபோர்டீன் ஒரு நம்பராகவும் இன்னொரு number two elevens are twenty two, அதாவது இருபத்தி ரெண்டு ஒரு நம்பராகவும் இன்னொரு நம்பர் பதினாலு அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் பார்த்தா என்ன கிடைக்குது? டிஃப்ரென்ஸ் வந்து எட்டுன்னு கிடைக்குது. வேறுபாடு வந்து எட்டுன்னு கிடைச்சிருது. அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணி பாருங்கள், டுவெண்ட்டி டூ ப்ளஸ் ஃபோர்டீன், அப்போ முப்பத்தி ஆறு, ஆப்ஷன் பி. ஓகேவா?